Hi friends, welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டை மிட்டாய் ஆர்டர் எப்படி பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்துட்டு ஹாஃப் கேஜி கிட்ட பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் வந்துட்டு ஹாஃப் கேஜி கேட்டிருந்தாங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு நம்மக்கிட்ட முட்டை மிட்டாய் ஹாஃப் கேஜி வந்துட்டு 250 ருபீஸ், மேலே நட்ஸ்லாம் போட்டு கொடுப்போம். ஒரிஜினல் முட்டை மிட்டாய் ரெசிபிக்கு வந்துட்டு அப்பம்பட்டு விழுப்புரம் கிட்ட செஞ்சி அங்கெல்லாம் ஃபேமஸ். ஆனால் வந்துட்டு அங்கே நட்ஸ் போட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்ம சேம் டேஸ்ட்டில் மேலே பாதாமும் கேஷும் தூவி கொடுக்குறோம். ஆனால் அதே சேம் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். என்ன டிஃப்ரெண்ட்னா, அவங்க ஒரு முட்டை பாக்ஸ் மாதிரி கொடுப்பாங்க, நம்ம வந்துட்டு நார்மல் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுக்குறோம். அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் அந்த மாதிரி கிடச்சிரும். இது வந்துட்டு சண்முக விலாஸ், சிதம்பரத்தில் ஃபேமஸான ஸ்வீட் ஷாப்பு. அங்கே வந்துட்டு வாங்குகிற கோவா ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நான் கோவா எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஹாஃப் கேஜி கேட்டாங்கன்னா அதுக்கு எவ்வளோ கோவா தேவையோ அதை அன்றைக்கி போய் தான் வாங்கிட்டு வந்து செய்வேன். ஸோ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெய்யும் வந்துட்டு நல்லா தரமான நெய் தான் நம்ம சேர்க்குறோம். ஸோ ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு முட்டை மிட்டாய் நம்மக்கிட்ட கிடைக்கும். நீங்கள் சிதம்பரத்தில் இருக்கீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட நேரில் வந்தே வாங்கிக்கலாம். இல்லை வெளியூர் அப்படின்னா நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா பீட்டர் வச்சுட்டு பீட் பண்ணி எடுத்துட்டேன்.
நீங்கள் ஆர்டர் பண்ண செகண்ட் டே உங்களுக்கு வந்துட்டு நான் கொரியர் போட்டு விட்டுருவேன்.
முட்டை மிட்டாய் வந்துட்டு.
1 kg வந்துட்டு 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் உண்டு நம்மக்கிட்ட. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் வந்துட்டு ரெசிபி வேணும்னாலும் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுடைய பிஸ்னஸ்க்கு எப்படி பண்ணுறோமோ சேம் ரெசிபி தான். 3 முட்டைக்கு 200 கிராம் கோவாவும் 200 கிராம் சர்க்கரை, 50 ml நெய், கொஞ்சமாக பாதாம் முந்திரி. ரொம்ப ஈஸியான சிம்பிளான மெத்தட் இது. ஃபஸ்ட்டு 3 முட்டையை உடச்சி ஊற்றி சர்க்கரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் கோவாவையும் போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் 50 ml 25 ml நெய் கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு அடி அகலமான கடாயில் வந்துட்டு சேர்த்து நல்லா அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. அடி பிடிக்கக்கூடாது, கொஞ்சம் கூட அந்த ஸ்மெல் வரக்கூடாது. உங்களுக்கு ஃப்ளேவர் ஃபுல்லாக வேணும் அப்படின்னா கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸ், அப்படி இல்லைன்னா ஏலக்காய் ஃப்ளேவர் சேர்த்துக்கலாம். நான் முட்டை மிட்டாய் பொறுத்த வரைக்கும் எந்த எசன்ஸுமே சேர்க்க மாட்டேன். இதில் வச்சு நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கட்டியாக இருக்கிறது எல்லாமே மெல்ட் ஆகி நல்லா கரைஞ்சிரும். இப்போது தண்ணியாக இருக்கு இல்லையா, இது வந்துட்டு நல்லா மாவு எப்படின்னா நம்ம கேக் பேட்டர் ஊற்றுவோம்ல அந்த ஸ்டேஜுக்கு வரணும். அடி பிடிக்காமல் சிம்மில் வச்சு கிளறிட்டே இருங்க. 5லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஆகும் அது மாவு பதத்துக்கு வரத்துக்கு. அதுக்கப்புறமா அதை வந்துட்டு நம்ம கேக் டின்னில் மாற்றி பேக் பண்ணி எடுப்போம். சிதம்பரத்தில் முட்டை மிட்டாய் எங்கேயுமே கிடைக்காது. நம்மக்கிட்ட தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட முட்டை மிட்டாய் மட்டும் இல்லாமல் ப்ரௌனியும் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கும். ப்ளஸ் பேக்கிங் கிளாஸும் நம்ம எடுக்கிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸுமே கலெக்ட் பண்ணிக்கலாம். சிதம்பரத்தில் இருந்தீங்க அப்படின்னா நேரில் வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். ப்ரௌனி வந்துட்டு நம்மக்கிட்ட half KG 300 double chocolate brownie.
மற்றபடி கஸ்டமைஸ்டு பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ராகி ப்ரௌனியும் அவைலபிள், கருப்பு கவுனியும் அவைலபிள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டீட்டெயில்ஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இப்போது கேக் டின்னில் நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பேட்டர் ஊற்ற போகிறோம். அந்த பக்கம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன் 10 நிமிஷம் ஓடிஜியை. இப்போ வந்துட்டு 30 to 35 மினிட்ஸ்க்கு நம்ம பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பர் சாஃப்டான முட்டை மிட்டாய் ரெடி. சிதம்பரத்தில் இருந்தீங்க அப்படின்னா உடனே வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வெளியூராக இருந்தீங்க அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டான சாஃப்டான முட்டை மிட்டாய் ரொம்ப கம்மியான விலையில். இந்த விலையில் உங்களுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஹோல்சேலில் கூட உங்களுக்கு 500க்கு கிடைக்காது. 600, 650, 700 வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கி டீ ஷாப் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா பிஸ்னஸுமே பண்ணலாம். நம்ம பல்க் ஆர்டர்ஸும் டேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணும் அப்படின்னா உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிங்கன்னா நான் சொல்லிவிடுவேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சாம்பிள் வாங்கி பார்த்துட்டு ஆர்டர் கொடுங்க. Thank you.